ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P motto channel. இந்த வீடியோவில் நிறைய பேர் ஒன்று சொல்கிறத கேள்விப்பட்டுக்கிறீங்களா? Over Night-ல் ஒபாமா ஆகலான்னு பார்க்குறியடா அப்படின்னு. இதுக்கு என்ன மீனிங் தெரியுங்களா? நிறைய பேர் உழைக்காமலே, படிக்காமலே, நல்லா பாட்டு பாடாமலே, ஹார்ட் ஒர்க் பண்ணாமலே திடீர்னு நம்ம எப்படியாவது பணக்காரர் ஆயிருவோமா, நிறைய மார்க் எடுத்துருவோமா, நல்லா பாடிடுவோமா, நல்லா ஓடிட முடியுமா, நல்லா பெரிய பாடி பில்டராக மாறிட முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு வாரம் செய்கிறது, ரெண்டு வாரம் செய்கிறது, ஒரே மாதத்தில் ஆயிட முடியுமா? ஏங்க அப்படி முடியும்னு நினைக்கிறீங்க? அப்படி முடியுதா இருந்தால் எல்லாருமே ஆயிடலாமே. யோசித்து பார்த்துங்களா? அதனால தான் Over Night-ல் ஒபாமா ஆக முடியுமா அப்படின்றது இது டாப்பிக்கை வச்சேன். நல்லா பாருங்கள். அப்படி ஆனால் அது நிலைக்கும்னு பார்க்குறீங்க. அப்படி ஆனால் அது நிலைக்கும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நிலைக்காது. ஆமாங்க, நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கு உண்டான டைமு கொடுத்து வேலிடிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சிம் கார்டு வாங்குறீங்க, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க, அதுக்கு வேலிடிட்டின்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு எக்ஸ்பிரி டேட்டுன்னு கொடுக்குறாங்க, இவ்வளோ நாள் அப்படின்னு. அதுக்கே இருக்கும்போது உங்களுடைய வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு அதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வேலிடிட்டி இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுடைய எவ்வளவு பெரிய வெற்றியாக இருந்தாலும், உங்களுடைய வெற்றி எவ்வளவு பெருசாக இருக்க இருக்க அதனுடைய வேலிடிட்டி அதிகமாக இருக்கும். ஆமாங்க, நான் மிகப்பெரிய பணக்காரனாகணும், நான் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறணும், மிகப்பெரிய பேச்சாளனாக மாறணும், மிகப்பெரிய ஓட்டப்பந்தயனாக மாறணும், மிகப்பெரிய பாடி பில்டராக மாறணும் அப்படின்னீங்கன்னா அதற்குண்டான காலத்தையே, அதுக்குண்டான நேரத்தை, அதுக்குண்டான சிரமத்தை, ஹார்ட் ஒர்க்கை கொடுத்தால் மட்டுமே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியும். இல்லைன்னா முடியாது. இல்லை நான் இன்றைக்கி பாடி பில்டர் ஆயிடுறேன், இது பாருங்கள் என்ன மாதிரி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக ஜிம்முக்கு போவாங்க பார்த்தீங்களா? ஜிம்முக்கு போய் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா போக மாட்டாங்க. எனக்கு பாடி பெயினாக இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு, நான் பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு நல்லா பாடுவாங்க. ஒரு வாரம் மட்டும் ட்ரைனிங் எடுப்பாங்க, அடுத்த வாரம் ட்ரைனிங் எடுக்க மாட்டாங்க. நான் நல்லா படித்து நல்லா ஃபஸ்ட்டு ஸ்டேட் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாரம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாரம் பத்து நாள் படிப்பாங்க, பதினோராவது நாள் விட்டுருவாங்க. நீங்கள் எப்படிங்க ஓவர் நைட்டில் ஒபோவா ஆகிறது? ஆனால் அது இதாகுமா? நான் வாரம் நல்லா படிச்சுட்டுக்கிறேன், என்னால் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியுமானா முடியாது.
ஏன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு சிறந்த வெற்றிக்கு, ஒரு சிறந்த புகழுக்கு அதுக்குண்டான நேரத்தை, காலத்தை, அனுபவத்தை நீங்கள் கொடுக்கணும். சிரமத்தை கொடுக்கணும், ஹார்ட் ஒர்க்கை கொடுக்கணும். கடின உழைப்பை நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த சிறந்த புகழை கொடுக்கும், சிறந்த வெற்றியை கொடுக்கும். ஆமாங்க, அப்படி இல்லைன்னா கிடைக்காது. அப்போ குறுக்கு வழியில் போக முடியுமானா, குறுக்கு வழியில் போனால் ஆபத்து தான் நீங்கள் தேடிப்பீங்க. நல்லா யோசித்து பாருங்கள். குறுக்கு வழியில் போனவங்க எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கன்னு போய் பாருங்கள். முடியாது. அப்போ உங்களுக்கு நல்ல வெற்றி வேணுமா, சிறந்த வெற்றி வேணுமா, நீடித்த நிலையான வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுன்னுவாங்க. நீடித்த நிலையான வளர்ச்சி. எனக்கு வெற்றி வேணும், எல்லாராலும் என்னை புகழப்படணும், போற்றப்படணும் அப்படின்னு இருந்தால் அதுக்குண்டான நேரத்தை கொடுக்கணும், அதுக்குண்டான உழைப்பை கொடுக்கணும், அதுக்குண்டான காலத்தை கொடுக்கணும். அது அஞ்சு வருடமாகலாம், பத்து வருடமாகலாம், இல்லைன்னா பதினைந்து வருடமாகலாம், இருபது வருடமாகலாம். நேரம், காலம் இதெல்லாம் சேர்ந்து தான் அது முடிவு பண்ணும். அதனால தாங்க சொல்கிறேன், யாரும் ஒரு நாள் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டாலும் அது நடக்காது, அது நடந்தாலும் உங்களுக்கு நிலைக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். அதனால் உங்களுக்கு சிறந்த வெற்றி வேணுமா, நீங்கள் அதுக்கு உழைப்பதற்கு தயாராக இருங்க, அதுக்கு அந்த டே நேரத்தை கொடுங்க. அதை ஆசைப்பட்டு உள்ளார்ந்த ம மனமார்ந்தன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி உழைங்க. அதுக்கு அந்த காலத்தை கொடுத்துட்டு வெயிட் பண்ணிவிட்டு அதில் அந்த ட்ரையல் அண்ட் எரரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப கீழே விழுந்து தடுக்கி எழுந்து மேலே எழுந்து உருண்டு பிறண்டு நான் வந்து இது பண்ணேன் அப்படின்னா அப்போ தாங்க அது நிலைக்கும். அப்போ தாங்க அது நிலைக்கும், இல்லைன்னா நிலைக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு நீடித்த நிலையான வளர்ச்சி வேண்டும் அப்படின்னா நீங்கள் கடினமாக உழைச்சிட்டு அந்த காலத்தை கொடுத்துட்டு வெயிட் பண்ணி அந்த வெற்றியை எதிர்பாருங்க. அப்போ தான் நிலைக்கும்.